கண்ணியமானவர்களே, நாளைக்கு எப்படி கடனை அடைக்கப் போகிறோம் என்று கவலையோடு இரவு தூங்கிய நபி அவர்களுக்கு காலையில் கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு செல்வத்தை அள்ளித்தந்த ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நிறைய நபர்கள் படக்கூடிய சிரமப்படக்கூடிய ஒரு விஷயம், கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கடன். கடன் என்பது வெறும் மூன்றே வார்த்தை தான். அந்த மூன்று வார்த்தை நம்முடைய மூச்சையே அடைக்கும். அந்த அளவிற்கு கடனுடைய பிரச்சனை, கடனுடைய மனவலி என்பது அதிகமாக இருக்கும். எந்த அளவிற்கு இன்றைக்கு கடனினால் நம்மினுடைய முஸ்லிம் மக்கள், நம்மினுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்னும் நமக்கு தெரிந்தவங்க நிறைய நபர்கள் நம்மள்கிட்ட பார்த்தாலே, என்னுடைய மஹல்லால உள்ள மக்கள் எல்லாரும் பார்த்தா என்ன கேட்பாங்கன்னா, ஹஸ்ரத் தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற லெவலுக்கு எனக்கு இருக்குது ஹஸ்ரத், நான் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு கடன் என்னைய வாழ விடலை. நான் நிற்கக்கூடிய, நான் வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்லாம் என்னை வந்து கேட்குறாங்க. நான் எங்கேயாவது சாப்பாடு வாங்க போனால் கூட சாப்பிட்ற இடத்துலையும் கடனை எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எங்கும் நிம்மதியாக போக முடியல. ஒரு சொந்தக்காரர்களிடம் கூட நான் நிம்மதியாக பேச முடியலை. அப்படி கடனை கேட்டு கேட்டு என்னைய நச்சரிக்கிறாங்க, என்னைய சிரமப்படுத்துகிறாங்க ஹஸ்ரத். நான் கடனை அடைப்பதற்கான சம்பாத்தியமும் என்கிட்ட இல்லை. அந் எப் அந்த கடனை நான் அடைப்பதற்காக வேண்டி வாங்கும்போது இருந்த உடல் ஆ ஆஃபியத், ஆரோக்கியம் என்பது இப்போ என்னிடத்துல இல்லை. நான் இப்போ எப்படி கடன் அடைக்கிறது, என்னிடத்துல பணம் வருவதற்கும் எந்த ஒரு வழியும் இல்லை, எப்படி அடைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு மிகுந்த கஷ்டமாக இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வு ஒன்றை நாம் பார்த்தோம். அதில் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை இரவு நேரம் ரசூலுல்லாஹ்வுக்கு பதினோரு மனைவிமார்கள், ஒவ்வொரு மனைவிமார்களுடைய வீட்லேயும் ஒவ்வொரு நாள் தங்குவாங்க. அப்போ உம்மு சலமா அவர்களுடைய வீட்டில் தங்குறாங்க ஒரு நாள். தங்கும்போது ரசூலுல்லாஹ் ரொம்ப கவலையோடு வந்து உட்காந்துருக்காங்க. என்ன செய்யறது அப்படின்ற கவலையோட. ஏன்னா ரசூலுல்லாவும் கடன் வாங்கியிருந்திருக்காங்க. அப்போ ஒரு நபரிடத்துல ரசூலுல்லாஹ் சிறு திருகம் கடன் வாங்கியிருந்திருக்காங்க. அந்த கடனை அந்த மனிதர் நாளை காலைக்குள்ளே நீங்கள் எனக்கு ஒப்படைக்கணும், நாளை காலைக்குள்ளே அந்த கடனை நீங்கள் எங்களுக்கு திருப்ப தந்துடணும் அப்படின்னு ரசூலுல்லாட்ட கேட்டிருக்காங்க. அப்போ நபி அவர்கள் என்ன செய்யறது, காலையில் கேட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கவலையோடு உட்காந்துருக்காங்க. அப்போ ரசூலுல்லா ஃபஜ்ர் தொழுகையின் போது ஃபஜ்ர் தொழுகையின் போது அல்லாஹ் தான் நம்மினுடைய கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்ரை ஓதுறாங்க. ஃபஜ்ர் தொழுதை முடித்த கையோடு அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை கொண்டு ரசூலுல்லாஹுக்கு திருகம் கொடுக்க வைத்து அந்த கடனை அடைக்க வைத்தான் என்ற வரலாறை நம்ம வந்து பார்க்கிறோம். இது போன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு கோடி கணக்கில் இருந்தாலும் சரி, லட்சக்கணக்கில் இருந்தாலும் சரி, கடன் எவ்வளவு இருந்தாலும் நீங்கள் கவலையே படாதீங்க. இன்னும் கடன் இருக்குது, அந்த கடனை அடைப்பதற்கான சம்பாத்தியம் உங்கள்கிட்ட இல்லை, அந்த அளவிற்கு பணம் இல்லை, அல்லது அந்த அளவிற்கு எந்த விதமான இடமோ சொத்தோ பொருளோ உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்த கடைசி முயற்சியாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எந்த ஒரு நல்ல செய்தியை காதில் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த செய்தி அல்லாஹ் தாலா உங்களினுடைய காதில் போடுவான். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான திக்ர் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையில் நடந்த திக்ர், ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு தான் இந்த திக்ர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ர் எப்படி ஓத வேண்டும், எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னா, ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு, ரசூலுல்லாஹும் ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு தான் ஓதுனாங்க. ஃபஜ்ர் தொழுகை முடித்த பிறகு மன ஊர்மையோடு எந்த ஒரு எதையும் பற்றி சிந்திக்காமல், எதையும் பற்றி யோசிக்காமல், யார் யார்கிட்ட போய் நம்ம கடன் கேட்குறது, இந்த கடன் அடைப்பதற்கு அப்படின்னு கூட யோசிக்காமல், எனக்கு அல்லாஹ் தருவான், என்னைய படைச்ச ரப்பு அவன்தான், அவன்தான் இன்ன வரையும் என்னை வாழ வைக்கிறான், அவன் தான் எனக்கு இன்ன வரையும் ரிசுக்கு தர்றான், அவன் தான் இன்ன வரையும் எனக்கு ஆரோக்கியத்தை தர்றான் அப்படிங்கிற அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு, நன்றாக உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு, எஹ்சானோடு இந்த திக்ரை நூறு முறை ஓதுங்க. நூறு முறை ஓதுங்க. அந்த நூறு முறையில் ஒரு தடவையாத்த அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிச்சிருவான். இந்த துவாவில் அப்படிப்பட்ட நிறைய வார்த்தைகள் இருக்குது. அப்போ கேட்கும்போது நூறு தடவை நம்ம கேட்கும்போது நூறில் ஒரு தடவையாவது அல்லாஹ் தாலா அந்த வார்த்தையை கேட்ச் பண்ணிடுவான். அந்த அந்த அடியானுக்கு நம்ம உதவி செய்யணுமே அப்படின்னு அல்லாஹ் யோசிச்சிருவான். ஆக நூறு முறை நீங்கள் ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்த விட்டு நீங்கள் எந்த எழும்புவதற்கு முன்னாடியே உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹினுடைய உதவி உங்களை தேடி வந்துடும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. யா அல்லாஹ், நான் உன்கிட்ட நல்ல பிரயோஜனம் தரக்கூடிய இல்ம கல்வியை நான் உன்கிட்ட கேட்குறேன். ஒரு ரிஸ்கன் தொய்யிபா, பரிசுத்தமான உணவை உன்கிட்ட நான் கேட்குறேன். வ அமலன் முத்தகப்பலா, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அமல் அதை கேட்குறேன் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தொய்யிபா வ அமலன் முத்தகப்பலா.
என்னுடைய அமலை ஏற்றுக்கொள் அப்படிங்கிறதா என்னுடைய பொருள். இந்த ஒரு துவாவை நூறு முறை ஓதுங்க. நூறு முறை ஓதிட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹினுடைய கடனை எப்படி அல்லாஹ் அடைத்தானோ அது போன்று உங்களினுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய உங்களுடைய கடனையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அடைத்து தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.